வியாபாரி என்ன சிங்கிச்சி செய்வான் வரலாறை வரலாறாக பதிவு பண்ண முடியாது வியாபாரத்தில் நீங்கள் செய்ய முடியாது பொன்னின் செல்வன் ஒரு படம் பார்த்தீங்க அதுதான் என் பாட்டனுடைய வரலாறாக நீங்கள் நம்புறீங்களா அது ஒரு புதினம் புதினம் இலக்கியம் புராணங்கள் இதிகாசங்கள் பொய் பேசும் வரலாறு பொய் பேசாது பொய் பேசக்கூடாது உள்ளதை உள்ளபடியே பதியணும் இவர்கள் ஆந்திராவில் படவழிகள் போது நாங்கள் இந்தியை எதிர்த்தோம்னு போட முடியாது உங்களுக்கு நீங்க இந்தி போயே வெளியேறன்னு சொல்ல முடியாது அங்க வட இந்தியாவில போய் இப்ப இந்திய பேன் இந்தியா ஆக்க முடியாது இந்த நீங்க மண்ணுகிறோம் இப்ப இங்க பெரியாருன்னு ஒரு படம் வந்துச்சுல மனசுல இப்ப பெரிய சீர்திருத்தவாதிகள் முற்போக்குவாதிகள் ஆந்திராவில் அந்த படம் வெளியாரும் போது நாயக்கர்னு வந்துச்சா அப்படி வந்துச்சு எப்படி வந்துச்சு எப்படி எப்படி ஆமா அப்ப அதெல்லாம் அதை பேசிட்டு கூடாது அதை விட்டுறணும் இப்ப வட இந்தியால போய் இந்திய எதிர்ப்பு போராடுறது கேட் அவன் தாய்மொழி எதிர்த்து போராடின படத்தை கொண்டே அவன் வெளியிடுவான அதங்கச்சி அதை விட்டுருங்க அது ஒரு திரைக்கடைங்கிறது இன்னைக்கு வர்த்தகம் ஆயிடுச்சு இந்த மைக்கு மாதிரி ஒரு சிறந்த மைக் இல்ல இத வாங்கி கேளுங்க நீங்க அங்க இருந்தாலே இங்க கேட்கணும் பேசிதான் விக்கணும் என்னப்பா பெரும் முதலீடு அதுல இழப்போறாம இருக்கணும்னு நினைப்பாங்க அதை போய் கருத்தை எடுத்துக்கிட்டு பேசிக்கொண்டேன் படம் படம் தான் ஒரு பொழுதுபோக்கு பொழுதுபோக்கு வாழ்க்கையில் இருக்குது வாழ் பொழுதுபோக்கே வாழ்க்கை இல்லை அதை முதல்ல எல்லாரும் பிள்ளைகள் சொந்தங்கள் புரிஞ்சுக்கணும்